உங்களுக்கு கண்ட மாதிரி வீரச்சோலையில கடைக்குள்ள இருந்த நீங்க தானே? ஆ ஆ ஓகே ஓகே. இவ டிக்டாக் செய்யறா நீங்க? ஆ டிக்டாக் செய்யற எப்படி கண்டுபிடிச்சேன்? வீடியோலாம் எடுத்து முடியாத அந்த ஞாபகம் வந்து ஓகே திருநெல்வேலி வந்துட்டோம். சரியான ஒரு இருப்பிடம் வந்து வந்து எனக்கும் தெரியாது. ஆனால் இந்த பக்கம் எல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து அந்த இந்த பக்கம் அப்படியே சுற்றி வந்து நின்று பா காட்டுங்க. அங்கே சரியா வந்து நேராக வந்து அந்த ஏழுமலை தெரியும். அந்த தெரிகிறது வந்து ஏழுமலை. கேர்ள் ஃப்ரெண்டுக்கு தான் கொடுக்கலாம், சாமிக்கு வைக்கல. எவ்வளவு கீது? எவ்வளவு? ரைட், எவ்வளவு எவ்வளவு? இருநூறு ரூபா. இது இந்த இந்த
ආ මේක අල්ලගන්නකෝ.
wait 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 இல்லை, இந்த சமோசா லட்டு.
දෝණියේ සංකේතයක් වන
ஓகே
මොනරා වාහන
கொடுங்களேன். என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு.
நான் உங்க சுஜி.
ஓகே, எம்என்எஃப் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சொல்லவே தேவையில்லை, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கதிர்காமத்தில் அந்த முன்னுக்கு அந்த முன் வளாகத்துக்கு முன்னுக்கு தான் நின்று கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் சூரன் கோட்டையை பார்க்கறதுக்காக வேண்டி போக போகிறோம். நேற்றைய தினம் நாங்கள் இப்போ முருகனை வந்து வழிபட்டது, அடுத்தது செல்ல கதிர்காமத்துக்கு போனோம், எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி நாங்கள் வந்து இப்போ நாளைக்கு காலையில் வந்து ஏழுமலை ஏற போகிறோம். அதை வந்து நான் வீடியோவாக நம்முடைய உறவுகளுக்கு காண் காண்பிப்பேன். அதோட அதுக்கு அடுத்த நாள் நெக்ஸ்ட் டே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த கொடி ஏற்றம் இடம்பெறுகின்ற முஸ்லீம் அந்த மஜூதி அந்த பள்ளிவாசலுக்கு உள்ளே போயிட்டு நாங்கள் அதை வந்து வீடியோ எடுத்து போடுவோம். பள்ளிவாசலுக்கு பக்கத்துலேயே வந்து வள்ளியம்மன் கோயிலும் இருக்குது என்ன சுஜி, அதையும் வந்து போடுவோம்.
போமா.
சரி, நாங்கள் இப்போ இவிடத்தை நின்று ஒன்று இருக்கே, எங்களுக்கு வந்து டைம் போதாது. இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ கொஞ்சம் குறிப்பிட்ட டைம் தான் இருக்குது. அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே அந்த சூரன்கோட்டை போயிட்டு திரும்ப வந்துடணும். ஏன்னா பெரேரா வந்து இரவு வந்து எட்டு மணிக்கு போல் ஸ்டார்ட் பண்ணுது. ஆனால் ஏழு மணிக்கெல்லாம் வந்து அந்த பக்தாடியார்களை மக்களை வந்து அவங்களோட அவங்களோட அந்த உரிய இடத்துல வந்து இருப்பாட்டிடுவாங்க. சரி, நாங்கள் இப்போ சூரன்கோட்டையை பார்க்கறதுக்காக போக போகிறோம்.
උදෑසන සිටම එම
கதிர்காமம் பெரிய கோயிலுக்கு பின்னால் அப்படியே வந்து கொண்டிருக்கின்றோம் சூரங்கோட்டைக்கு போகிறதுக்காக வேண்டி, அதாவது முருகன் ஆலயத்துக்கு பின்னாலே.
කරන යාත්‍රාවේ කතා ජාත්‍යන්තර පැමිණ අලංකාර පුළුවන් වෙන්නේ.
இந்தா யானை வந்து ஆடி ஆடி கொண்டிருக்குது.
මෙතනදී හතළිස් ලක්ෂ සම්මාලාව භූමියේ සිට සෙනසුරාදා රාත්‍රියට
ஆனா எப்படிதான் இருந்தாலும் அந்த பக்கத்துல போகும்போது ஒரு பயம் ஒன்று இருக்குதான் என்ன? ஆ
பயம் கொடுக்கும்.
සිරස ටීවී සමගින්
ஓ
உருவத்தை கண்டு பயப்பட.
සුළු ලෙස සාකච්ඡා වගේම කතරගම
ஆனா இங்க இருக்கிற இந்த எல்லா யானையையும் விட நான் நோட் பண்ணதுல இந்த யானை மட்டும் கடும் உஷாரா இருக்கு. இந்த யானை
அங்க பெரேரா வரக்கையும் பார்த்து நம்ம அப்படித்தானே
සංජීව විකාශනය මේ පෙරහරේ නොනමා සපරගම දේවාලයේ මේ ෆේස්බුක් පිටුව වගේම YouTube නාලිකාව ඔස්සේ ඔබට නරඹන්න පුළුවන්.
ஓ பெரியவரைக்குள்ளேயும் காட்டும் வந்து ஆடுறதும் அவங்க ஒரு அதை அடக்கி வைக்கிறதும். நேற்று கொஞ்ச நேரத்துக்குள்ள ஒரு ஒரு நிமிஷம் மா முடிஞ்சுது. மூணு தெரியுது தெரியுது.
වගේම සිරස නාලිකාව ඔස්සේ ජය ටීවී නාලිකාව ඔස්සේ පීටෙක් නාලිකාව ඔස්සේ අංක දෙක ඔබට ඔබේ
இந்த சூரங்கோட்டை என்று பேர் வந்தது எப்படின்னு தெரியுமா?
தெரியாதான்
නිවසේ සිට එහෙම නැත්නම් ඔබේ විදියෙන් හැටෙන්න පුළුවන්
தெரியா? இப்போ இதுவரைக்கும் வந்தீங்களா சூரங்கோட்டைக்கு?
வரல.
ඒක ඔබට කියන්න මේ ඔබ අරඹන්න පුළුවන්.
வரல. அதுதான் பெஸ்ட் டைம். இப்போ இதுக்குமே கதிராமத்துக்கு ரெண்டு மூணு பேர் வந்தீங்க, ஆனால் சூரங்கோட்டைக்கு வரல.
ප්‍රධාන නාලිකාව සිරස කිරිවෙහෙර වෛද්‍යාචාර්ය මහත්තයා සිට
இந்த சூரங்கோட்டைக்கு அந்த தீர்த்த உத்த தீர்த்த உற்சவ டைம்ல வந்தா சரியான க்ரௌடா இருக்கும்.
ඇසලපුර පසුපස අපි ආකාරයෙන් වෙන්නට මේ සියලු වැඩ
ஏன் தான் இங்க?
இது சூரங்கோட்டை சொன்னா இப்ப முருகன் வந்து சூரனை வந்து அந்த வதம் செய்த இடம்.
කටයුතු ඉතින් මේ මෛත්‍රී සත්කාරය වෙනුවෙන් සිරස
ஆ
இப்போ போர் புரிஞ்சு ஏழுமலையில இருந்து அங்கிருந்து சூரனுக்கு அந்த அம்பு
ටීවී සමගින් සුරුදුට සිරස විශ්වවිද්‍යාලය
ஆ
விட்டு இவங்களுக்குள்ள அந்த போர் நடந்து சூரனை வந்து கல்லாக்குன இடம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க நிறைய பேர்.
කරගන්න පුළුවන්.
அதுல எந்த அளவு எது உண்மைன்றது சரியான மாதிரி எனக்கும் தெரியாது. இப்போ தெரியும் தானே, இப்போ ஐதீக கதைகள் வந்து ஒரு ஒரு அந்த மாறுபடும்.
இங்கே கோயில் என்ன இருக்கா?
ஓ, கோயில் ஆரம்பத்துல வந்து ஒரு ஹிந்து கோயில் மாதிரி தான் இருந்தது. ஹிந்து கோயிலா?
ஆ
வாழைப்பழம் கொடுக்கும். தாங்க தாங்களாண்ணா தாங்களா வாழைப்பழம் கொடுக்கும் ஜானகி.
ලෝණී සංකේතයක් වන මොනරා සුවඳ වාහනය කරගත් රෝණී පීඩිත ජනතාව ඔවුන්ගේ දුක නැති වේවා, ජය වේවා.
ஓகே கொடுங்களேன்.
මේ දිවියන් තුළ පවතින උතුම් ගුණ සමුදාය නිසා අතීතයේ සිටම
அந்த கையால வாங்குற நம்மட நண்பர்கள் கூட அந்த மனுஷனை கூட ஒழுங்கா வாங்க மாட்டாங்க. கொடுத்தா ஓ டக்குன்னு போட்டுருவாங்க. எல்லாம் எப்படி படியா பிடிக்குது என்ன கேட்ச் பண்ணி.
අද දුෂ්කර පවතින දයාබර කරුණාව නිසා
அழகா இருக்கு.
ஓ,
ජාති භේද හා ආගම් භේද නොතකා විවිධ දුෂ්කරතා විඳිමින් ගිරි දුර්ග හා ජල දුර්ග සංකේත ඈත සිට උඩට අවමැතිව අතීත වෙච්ච වාද යාත්‍රාව වෙනස් නොවීද කදිරගම කදිරගම දෙවියන් ඔබගේ දුප්පත් ජනතාවගේ හදවත් පහදවන දෙවියෙකු ලෙස
இப்போ வந்து அந்த கடைகளும் குறைவு, அந்த வாராக்களும் அந்த குறைவுண்டா. நாம வந்து அந்த கதிரா சீசனுக்கு அந்த முன்னுக்கு வந்ததால கொஞ்சம் குறைவா இருக்கு. இல்லைன்னு சொன்னா கடும் க்ரௌடு தால போறது கொஞ்சம் கடும் கஷ்டமா இருக்கும். போன வருஷம் வந்து நாங்க இந்த கடைசி டைம்ல சரியான க்ரௌட், கடும் க்ரௌட், நடந்து இல்லை க்ரௌட்.
நடந்துக்கலாம்.
එයින් දින පහළොව විස්සේ පවත්වන ඇසළ පෙරහැරේ අනුභවයෙන් කතරගම දෙවිඳුන්ගේ දිවස්පණයෙන් හැම දෙනාටම යාඥාව ලැබේවා කියලා ප්‍රාර්ථනා කරනවා.
இப்போ நம்மளோட வீடியோ வந்து நம்முடைய மக்கள் உறவுகள் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். போன வருடம் நாங்கள் வரும்போது அவ்வளோ ஒரு பெரிய ஒரு கூட்டமாக இருந்தது, மக்கள் கூட்டம் பெருந்திரளாக இருந்தது. இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக போகிற மாதிரி இருந்தது.
අද ලස්සන දිනය
அதோட இந்த நிறுவனக்காரர்கள்லாம் வந்து இந்த இடத்த வந்து எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறவங்க.
දීප සංචාරය කරන
இந்த தடவை ஒன்றையும் காணல.
கொண்டையா இல்லை, இந்த சமோசா லட்டு, நெஸ்டமோட், வீவா, இது வந்து நிறைய பொருட்கள் வந்து கொடுக்குறவங்க.
இந்த இடத்த
அனந்தரம் வந்து பெருசாக ஒன்றும் இல்லை, வருவாங்க அந்த கடைசி டைமில் வருவாங்க நையன்.
இந்த இடத்த அதிகமாக கொடுக்குறான்னு கேள்விப்பட்டேன்.
ஓ, இந்த ரவுண்டியில் பார்த்தீங்களா மலிவன் பிஸ்கெட், பிளேன் டீ எல்லாம் வந்து இந்த பக்கம் சொல்ல வேணாம். நாங்கள் முதல்ல முதல்ல வரும்போது வந்தால் இந்த பக்கம் ஓடி வரோம் அப்படியே ஃப்ரெண்ட்ஸோட அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் சேர்ந்து.
ஆனால் அதிகமாக வந்து இப்போ சிங்களாக்கள் தான் வந்து இங்கே கூட போகிற. ஏண்டா இப்போ வந்து அந்த ஃபன்சால கட்டிக்காங்க விகாரு.
ஆ விஆர்.
ஓ ஆனால் முதல் வந்து ஆரம்பத்தில் சூரன் கோட்டை சூரன் இருந்தால் தான் இது சொல்லப்படுது. அதோட வந்து அது வந்து சிதைவடைஞ்சு அந்த செங்கல் எல்லாம் வந்து கிடந்தது. இப்போ வந்து அப்புறப்படுத்திட்டாங்களான்னு தெரியல. இப்போ அதே மாதிரி ஆரம்பத்தில் வந்து இப்போ மூத்தாக்கள் பழையாக்கள் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருக்கின்றேன். இப்போ சூரனை வந்து முருகன் கல்லாக்கி வச்ச என்ற மாதிரி பெரிய கல்லுண்டு, அதான் வந்து சூரன் சூரனை வந்து கல்லாக்கி முருகன் வச்சிருக்காருண்டு ஒரு கல்லுண்டு இருந்தது. இப்போ அந்த கல்லும் ஓ அங்கே இருந்தது.
அவ்வளோ அங்கே.
இப்போ அந்த கல் இருக்காண்டு இப்போ அந்த கல்லையும் அப்புறப்படுத்தாங்களா இல்லையான்றது தெரியாது. போன வருடம் வரும்போது நான் தேடி பார்த்தேன் கல் இருக்கல. ம் போகும்போது மல் வாங்கிட்டு போவோம். மல் மல் என்ன தெரியுமா?
ஓ
ஓ சிங்களத்துல மல் தானே.
ம்
ஆ தாமரை பூவா வந்து வாங்கிட்டு போவோம். நமக்கு வந்து நாம வந்து எல்லா மதங்களையும் சமமாக மதிக்கக்கூடிய ஒரு ஆள். ஆனால் ஹிந்து மதத்துல வந்து எனக்கு அளவுக்கு அதிகமான நம்பிக்கை இருக்குது. இருந்தும் அது எல்லா மதங்களையும் வந்து சமமாக பார்க்கக்கூடியதான். பூ வந்து வாங்கிட்டு போவோம். நம்ம அந்த பக்கமாக நிறைய பூக்கடையெல்லாம் இருக்குது. கேட்டு போவோம், விலையில கேட்டு போவோம். என்ன விலையில கேட்டு போய் ஒரு இடத்த வாங்குவோம்.
ம் எது விலை குறையோ அங்கே வாங்குவோம்.
ஆ சிஐ இந்த நூறுரூவா,
நூறுரூவா.
எல்லாரும் நூறுரூவா தான். அந்த அவங்க அந்த சொல்லும் போது விளங்குது நூறுரூவா நூறுரூவாண்டு. அவங்க கையை காட்டி கூப்பிடுறாங்க. எவ்வளோ எவ்வளோண்டு போய் கேட்போம். நம்ம பெஸ்டா
ம்
எவ்வளோ ஓகே எவ்வளோ கியது எவ்வளவு வெயிட் எவ்வளவு எவ்வளோ இருநூறுவா.
இருநூறு.
இது இந்த இந்த
ආ මේක අල්ලගන්නකෝ.
wait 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 wait
ආ අල්ලන්න. ආ මේ ටික අරන් සීයක් දෙන්න.
C I ah okay. இதுக்கு வந்து நூறுரூவாயாம். சரி ஓகே வாங்கிட்டு போவோம். இது இதுக்கு எவ்வளோ? ரோஸ் ரோஸ்
දෙසීය.
தேகிசிஐ. இது வந்து கேர்ள் ஃப்ரெண்டுக்கு தான் கொடுக்கலாம், சாமிக்கு வைக்கல. என்னக்கா? Okay thank you.
හරිද?
சுஜியா தான் எனக்கு
எனக்கு நீங்க வச்சா சரிதானே?
பிள்ளைங்களே.
நீங்க வைங்கன்னா நான் பக்கத்துல
இல்லை இல்லை நீங்கள் எங்களோட வார எவ்வளோ நீங்கள் வருங்கையோட வாரதா?
அதான் வாங்கிய நானு
ஆ வாங்கணும்.
அவர்கிட்ட வாங்குவேன் இப்போ நம்ம.
ஆ இந்த பிள்ளைகிட்ட இந்த பிள்ளை வந்து போனாயிரம் இந்த பிள்ளைகிட்ட நாங்கள் வாங்கினாங்க. டிக்டாக்ல வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆன ஆள்.
ஆமா.
ஹலோ மல் கியது දහය සීයයි. සීයයි hundred rupees. உங்களுக்கு கண்ட மாதிரி வீரச்சோலையில் கடைக்குள்ள இருந்த நீங்கள் தானே? ஆ ஆ ஓகே ஓகே. இவ டிக்டாக் செய்கிறா நீங்கள்? ஆ டிக்டாக் செய்கிற எப்படி கண்டுபிடிச்சேன்? சரி ஓகே, அப்போ அந்த பிள்ளைகிட்ட வாங்கிட்டு வந்தாங்க. சரி ஓகே, பூதாங்க. ஆ இதுதாங்க நீல கலர். இது எவ்வளவு? எல்லாம் சேம் ப்ரைஸ். ஓகே, ஞாபகம் இருக்கு என்ன கண்டது? ஆமாம் ஆமாம். நான் வீடியோன்றதுக்காக அவன் கொஞ்சம் கதைக்க வைக்கப்படுறாரு. ஐயோ, டிக்டாக் ஐடி நேம் என்ன? ஆ ஃப்ளவர் கேர்ள். ஆ இப்போதான் ஞாபகம் வருது, ஃப்ளவர் கேர்ள். நீங்களும் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க இந்த பிள்ளைய, அந்த ஃப்ளவர் கேர்ள்ண்டு மேலே கொஞ்சம் ஃபேமஸான ஒரு ஆள். சரி ஓகே, தேங்க்யூவா. போலீஸ் சார் மாதிரிலாம் மாதிரி சிரிக்காங்க நம்மள. Hi sir. Okay, பூ வாங்கியாச்சு ரெண்டு கையிலையும், ரெண்டு கையில ரெண்டு பேரும் வாங்கிட்டோம். என்ன செஞ்சுதான் பேசாம
சரி.
இப்போ என்னண்டா இப்போ மனசுக்குள்ள இருக்கிறத டக்கு டக்கு நடு காய்ச்சிட்டு வரணும். ஏன்னா இப்போ இதில் மறைக்கிறது என்ன இருக்கு?
ஆ ஓ
அந்த பிள்ளைய வந்து நான் டிக்டாக்ல பார்த்துருக்கேன். அதே மாதிரி ரெண்டு மூணு நாட்கள் முன்னாடி வீரச்சோலை ஏண்டா நம்ம வந்து ஸ்டே பண்ணிருந்தோம் கடைசியா பிள்ளையார் போய் அங்கே வந்து கடை வச்சிருக்காங்க, ஃபோன் சார்ஜ் போட்டுட்டான். அப்போ எங்கேயோ பார்த்த மாதிரி எங்கேயோ பார்த்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு
அங்கே
රුහුණු මහා කතරගම දේවාලයේ මංගල්‍යයේ
முதலும் இந்த பிள்ளையில பூ வாங்கினான்.
ஆ போனது நம்ம.
அவ என்ன கண்டு மதிச்சுட்டாங்க. அவ வீடியோ எடுத்தாரு, அப்படி பூ வச்சுட்டு போய் பேச நின்று
පෙරහර
ஆ
கவனிச்சினீங்களா?
සියලු දෙන ශ්‍රී ලංකාවේ පේනවා
ஆ அதுக்கு பிறகு நான் அவகிட்ட இது பூ வாங்கிட்டு காய்ச்சிட்டு வந்தேன். கொஞ்சம் கதைக்க வைக்க போறா. சரி அது பிரச்சனை இல்லை.
දෙදැවැන්ත ජනතාව මේ පුණ්‍ය භූමිය කරා එනවා පෙරහර වැනි අද පස්වෙනි පෙරහර බලන්නට.
அவன் வந்து சூரங்கோட்டைக்கு பக்கத்துல வந்துட்டோம், உள்ள போகலாம். அந்த
ඉතින් අද අත්අලංකාරය කතරගම පෙරහර මේ සංචාරය කිරීමට සියලු කටයුතු නිර්මාණය සකස් කර තිබෙනවා.
ஒரு வியூ ஒன்று எடுப்போம். அப்படியே கேமரா தாங்க கொஞ்சம். அப்படி எல்லா பூவையும் தாங்களே என்கிட்ட கையில வச்சு அப்படி நான் கொண்டு வரோம். ஆ
ඒ වගේම කතරගම පෙරහරේ සජීවී විකාශය රුහුණු මහා කතරගම දේවාලයේ නිල Facebook පිටුව ඔස්සේ YouTube නවයුම් නාලිකාව, වගේම සිටි නාලිකාව, ජය ටීවී නාලිකාව, ෆ්‍රීසෙට් නාලිකාව ඔස්සේ අංක දෙක ඔස්සේ ඔබට නරඹන්න පුළුවන් බව ඔබ මතක් කරනවා.
ஓகே, எப்படி இருக்கு பார்க்கும்போது? நல்லா இருக்கு என்ன வியூ. நான் அப்படியே ஒரு என்னை ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுங்களா
වගේම
தனியே.
ඇසුරුම් පුරපසළොස්වක පොහොය දින මේ පුණ්‍ය භූමියේ සිට සිරස ටීවී අපේ හදවතේ නාලිකාව මුළු ලෝකෙටම මේ පුණ්‍ය භූමියේ සිට ඇසළ පුර පසළොස්වක පොහොය දින උදෑසන සිටම පෙරහර නිමව දක්වා
இப்போ ஓகே வாங்க சுஜிதா தான் போவோம். உங்களோட இது
இதுதான்
සියලුම කටයුතු සජීව විකාශය කරන්නට සිරස ටීවී සිරස
ஆ கேமராமேனுக்கு கொடுக்கலையா?
கேமரா நாங்கள் பிரிச்சு எடுப்போம்.
එෆ් එම් සියලු කටයුතු
ஆ நீங்கள் பிரிச்சு நீங்கள் வைங்க.
நாங்கள் வைப்போம்.
අපි ඉරමක් අපිට.
தமிழாக்கள் ஒருத்தரையும் காணவே இல்லை.
ஓ, தமிழாக்கு வர மாட்டாங்க. ஏன்டா இது வந்து பௌத்த மதத்துக்குரியது தானே. பௌத்த விகாரம் இருக்குது, புத்தர் சிலை இருக்குது.
ஆனா பேர் சூரன், நமக்கு தெரிஞ்ச பேர் தான் சூரக்கோட்டை தானே.
சூரன் கோட்டை ஆரம்பத்தில் சூரன் கோட்டை தான் இது.
ஆ
பிறகு பிறகுதான் இந்த விகாரம் வந்து கட்டப்பட்டது, புதுசாக கட்டுனது தான், புதுசு இல்லை இது.
ஆ
ஏண்டா எனக்கு தெரிஞ்சு ஆரம்பத்தில் வரும்போது இந்த ஒரு விகாரம் இருக்கல்ல இருக்கல்ல.
ஆ இருக்கிறது புதிதா
அதே மாதிரி இப்போ பழைய ஆக்கிட்ட கட்டணும்னு சொல்லுவாங்க. இப்போ அதுக்குள்ள என்ன நடந்தது, எப்படி மாறினது இல்லாமல் எனக்கு தெரியாது.
யாருக்கே தெரியாது.
அது உண்மையிலேயே நல்லா இருக்குது. ஏண்டா ஈவினிங் டைமில் வாரம். இப்போ வந்து டைம் சரியாக வந்து ஆறே கால். இப்போ இந்த டைமில் வந்து நிறைய பேர் வந்து இங்கே வருகை தருவாங்க. அப்போ நாங்கள் அதே டைம் வாரோம். அதோட முக்கியமாக வந்து இந்த சூரங்கோட்டை முன்னுக்கு போய் நின்றமாக இருந்தால் இங்கேருந்து பார்க்கும்போது அந்த ஏழுமலை வந்து சரியாக தெரியும். சரியாக வந்து நேராக டிரெக்டாக இருக்கும். அப்போ அதை வச்சு பார்க்கலாம், அந்த சூரனுக்கும் நம்மளோட முருகனுக்கும் வந்து போர் நடந்தது அப்படின்ற மாதிரி ஒரு ஓ ஒரு
ஆ ஒரு ஆதாரம் என்ற என்ன தெரியுது.
ஓ அந்த இதுல இருந்து நின்று பார்த்தா தெரியும் ஏழுமலை.
பாப்போங்க போய்.
ஆ இந்த இருக்கிறாளாரு இப்போ இந்த கல்லுகள் எல்லாமே வந்து வடிவா அந்த செதுக்கப்பட்ட மாதிரி இருக்குதுன்னு கிளீனாக இருக்குது வடிவா.
வேலைக்கு ஆட்கள்லாம் இருக்காங்க. லைட் போடுறாங்க போல.
ஓ லைட் எல்லாம் ரெடி பண்ணுறாங்க, டெக்கரேஷன்.
லைட்டிங் நல்லா லைட்.
நாங்கள் இந்த சூரங்கோட்டை என்கின்ற அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த பக்கம் அப்படியே சுற்றி வந்து நின்று பா காட்டுங்க. அங்கே சரியா வந்து நேராக வந்து இந்த ஏழுமலை தெரியும். அந்த தெரிகிறது வந்து ஏழுமலை முருகன் ஆலயம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. அப்போ சூரன் இஞ்சையும் முருகன் அங்கேயும் இருந்தான். இப்போ போர் செய்து சூரனை வதம் செய்த ஒரு இடம்தான் வந்து இந்த சூரன்கோட்டை அப்படிங்கிற மாதிரி நம்முடைய முன்னோர்களால் குறிப்பிடப்படுகின்றது. சரி, நம்ம அப்படி சுற்றிட்டு வந்து வழிபட்டு முதல்ல வழிபடலாம் என்ன ஆ பேசலாம்.
ம் வழிபாடு.
அதோட
இது கல்லா என்ன?
ஓ கல் மலை.
ம்.
இந்த அரிக்குது சிலையில கல்லுகள் தூண் மாதிரி என்ன.
பழைய
இந்த இதெல்லாம் வந்து பழைய காலத்து செங்கல்லுகள்.
கோயில் நிறுவப்பட்டது.
இது ஆரம்பத்தில் இதுல சரியான ஒரு இருப்பிடம் வந்து வந்து எனக்கும் தெரியாது. ஆனால் இந்த பக்கம் எல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து அந்த ஆதி காலத்துல அந்த டைம்ல வந்து இருந்த கட்டிடங்கள் இதெல்லாம் அப்படியே இருக்குது. அந்த பக்கம் சிதைவடைஞ்சிது. செங்கல் எல்லாம் பாத்தீங்களா எப்படி கண்டு எப்படி உருண்டை எப்படி செட் பண்ணிக்காங்கண்டு. அந்த காலத்துல சீமந்தே இல்லை. இப்போ இதுல வந்து அந்த இதை ஒன்று போட்டு அடைச்சிருக்காங்க. இப்படி அந்த டைட் அடிக்கின்ற பார்த்தீங்களா?
ஒரே நீட்டி இருக்கு.
ஓ இவ்வளவு துல்லியமான கட்டுமான பணியில்.
இந்த
இந்த பின்பக்கம் வந்து உடைஞ்சு கிடந்தது. இந்த பின்பக்கம் இருந்த ஒரு கட்டடம் உடைஞ்சது, பெரிய கட்டடம் உண்டு. ஆ இந்த இருக்குது. எல்லாம் வந்து பெரிய ஒரு கோட்டையா இருந்த இடம் தான் உடைஞ்சிட்டு. அப்போ அதை உடைச்சும் இந்த புதுசாக வந்து இந்த இப்போ கட்டிருக்கிற இந்த நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து இப்போ புதுசாக கட்டுப்பட்ட கட்டிடங்கள்.
பரவாயில்ல. யோனி பாப்பா எங்க போனாலும்
எல்லா இடத்துக்கும்
ஹரிதாவோட கோஷ்டி தான் காணோம்.
சரி, நீங்கள் கும்பிடுத்து பூவை வச்சுட்டு கேமராமேன்ட்ட கேமரா வாங்கிடுங்க, அவர் வைக்கட்டும். சரியா? சரி, ஏழுமலையை காட்டுதீங்களா வடிவா? ம்.
அது ஒன்று வடிவம் தெரியுது.
அங்கேருந்து பார்க்கும்போது சரியா தெரியும் வடிவா. நாளைக்கு நாங்கள் இந்த ஏழுமலைக்கு தான் வந்து ஏற போகின்றோம். அங்கேருந்து பார்க்கும்போதும் இந்த விகாரோடைய தெரியும் சூரங்கோட்டோ நேரா.
தெரியும்.
பாருங்க, இந்த மக்கள் எல்லாம் வந்து இந்த இப்போ தான் வந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க, வந்து கொண்டிருக்காங்க. இந்த நம்முடைய தமிழ் படியன்களும் வந்து கொண்டிருக்காங்க. உள்ளது பார்த்தாலே குயிக்காக மதிக்கலாம், தமிழாக்கலாம் சிங்களாக்கலாண்டு. சரி, ஓகே, நாங்கள் வீடியோ முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ முதலாவது தரம் வந்திருக்கீங்கல்ல, முதலாயிரம் வந்தீங்க.
ம்.
அடுத்தது ஒரு முதலாவது தரம் ஒரு பிக்குவுக்கு வந்து பௌத்தருக்கு வந்து பூ வச்சிருக்கீங்க, வணங்கிருக்கீங்க. இந்த ஆ
இதோட ரெண்டா இது ரெண்டாவது தரம்
இதுக்கு மேலே எங்கே வணங்குன்னு
தரம் பொலனறுவை போனாங்க.
ஒருத்த வணங்கி அப்போ இங்கே வந்து வணங்கும் போதும் கூட அந்த மனநிலை எப்படியா தான் இருக்குது?
சொல்ல இயலாது என்னன்னு.
அதில் இல்லாது ஆனால் அந்த கடவுள்ன்றது எல்லாமே உண்டு அப்படின்ற மாதிரி தோணுதா?
ஓ அப்படிதான்.
அப்படி தோணுது.
ம்.
எனக்கு வந்து எப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம வந்து பிறப்பால் வந்து ஹிந்து என்ன, எனக்கு வந்து ஹிந்து மதத்தில் வந்து அளவுக்கு அதிகமான நம்பிக்கை இருக்குது. எனக்கு ஃபர்ஸ்ட் நம்பிக்கைன்னு சொன்னால் நம்மளோட தமிழ் மதம் தான், தமிழ் தான். ஏன்னா அதை விட்டு கொடுக்க இயலாது. இருந்த போதிலும் எல்லாத்தையுமே சமமாக மதிக்கின்றேன். எல்லா கதை கடவுள்ன்றது ஒன்றெண்டு மனசார நினைக்கிறேன். ஆனால் அளவுக்கு அதிகமான நம்பிக்கையும் விருப்பமும் நம்மளோட ஹிந்து மதத்தில் இருக்கு எனக்கு. இதான் உண்மை. அது வந்து மற்றவங்களுக்கு எப்படி படுதுன்னு எனக்கு தெரியல. இப்போ என் மனசில் தோன்றது நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சு கொள்கின்றோம். அனைவருக்கும் எம்பெருமானுடைய அருள் கிடைக்க வேண்டிக் கொள்கின்றோம். இன்றைய தினம் நாங்கள் இப்போ வரும்போதே வந்து தெய்வானை கோயிலுக்கு போனாங்க. வர வழியில வந்து தெய்வானை கோயிலுக்குள்ளே வந்து கும்பிட்டு தான் சூரங்கோட்டை வந்து நாங்கள் அப்போ திருநீரையும் பொட்டையும் வச்சுட்டு வந்துட்டோம். ஏன்னா எதிர்ச்சியாக வச்சு வந்துட்டோம். அப்போ வீடியோலாம் எடுத்து முடியாத அந்த ஞாபகம் வந்து ஓகே திருநீர் வச்சுட்டு வந்துட்டோம். அப்போ இந்த வரும்போது திருநீரை வைக்காம வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி நாங்கள் வரும்போது தெய்வானை அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். கடவுள்ற அனுக்கிரகம் தெரியல. நாங்கள் நடந்து வரும்போது நாங்கள் வேறு வழியால் வரது தான் இருந்து நாங்கள் அப்புறம் திரும்ப தெய்வான கோயிலுக்குள்ளால வந்து அங்கே ஒரு பக்கம் கிரௌட் கூட இருக்கு, இந்த வழியால் வந்து நாங்கள் அப்போ அங்கே பூஜை நடந்து கொண்டு இருந்தது. ஒரு ஐயா கொண்டு எதிர்ச்சியாக வந்து நமக்கு சாத்தி விட்டார். அவர் நம்மளும் வந்து பொட்டு திருநீர் வச்சுட்டு வந்து இப்போ அங்கே இன்ட்ரோடக்ஷன் வீடியோ எடுக்கக்குள்ள நாங்கள் கும்பிட்டு நின்று நாங்கள் அதுக்கு பிறகு நடந்தது. சரி ஓகே, நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கின்றோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய்.